வணக்கம் நண்பர்களே, Pro Scalper Tamil channel மூலிமா உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம என்ன டாபிக் பேசுகிறோம் அப்படின்னா, ஒரு இன்ட்ராடே பிளேயர், இன்ட்ராடே ட்ரேடர் இன்ட்ராடேல ட்ரேட் பண்ணுறதுக்கு என்ன விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எந்தெந்த விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. ஒரு இன்ட்ராடே பிளேயர் அப்படின்னா நைன் ஃபிஃப்டீன்லேருந்து த்ரீ தேர்ட்டி வரைக்கும் தான் ட்ரேடிங் செஷன். ஸோ அந்த ட்ரேட்ல நடக்கிற ஒவ்வொரு கேண்டில்ஸ்க்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்தா போதும் தான் நான் யோசிக்கிறேன். ஸோ ஓவர் நைட்டில் வந்து நடக்கிற ஈவெண்ட்ஸ்க்கோ இல்லை வந்து அண்டு ஒரு யூடியூபரோ இல்லை ஒரு டிவி சேனல் நடக்கிற விஷயங்களோ வந்து அதில் சொல்கிற மார்க்கெட் இனிமேல் வந்து சப்போர்ட் ஃபார்ம் பண்ணிடுச்சு, இனிமேல் இங்கேருந்து மேலே தான் போகும், அண்ட் இனிமேல் ரெசிஸ்டன்ஸ் போட்டுட்டான், ஸோ இங்கேருந்து கீழே தான் போகும் அப்படின்ற வர்ற வியூஸை வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரேட் பண்ணீங்கன்னா உங்களால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரேட் பண்ண முடியாது. ஏன்னா உங்கள் வியூ டெக்னிக்கலாக அன்னைக்கு வந்து ஒரு கேண்டிலோடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்கோ அதை பேஸ் பண்ணி ட்ரேட் ட்ரேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ரேட்டு அதிகமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து எந்த டைரக்ஷனில் நமக்கு கேண்டில் போனாலும் நமக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரேட் பண்ணிட்டு போயிடுவோம். பட் ஓவர் நைட்டில் வர நியூஸை வச்சு மார்க்கெட் பாசிட்டிவாக தான் போகுது அப்படின்னா நம்ம அந்த பாசிட்டிவ் மார்க்கெட் எப்போ திரும்புதோ, எப்போ அந்த கேண்டில் ஃபார்ம் ஆகுதோ அப்போ தான் நம்ம என்ட்ரி எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணி அந்த என்ட்ரியை மட்டும்தான் எடுப்போம். பட் புட் சைடில் என்ட்ரி கீழே போகிற போது நம்ம வந்து வேடிக்கை தான் பார்ப்போம். ஏன்னா நம்ம வியூ வந்து பாசிட்டிவாக இருக்குது, ஸோ வந்து பாசிட்டிவாக வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். ஸோ ப்ரீ ப்ரெடிக்ட் பண்ணாதீங்க, எப்போவுமே மார்க்கெட் வந்து ப்ரீ ப்ரெடிக்ட் பண்ணிட்டு வந்து ட்ரேட் பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ ஆன் ஸ்பாட் மார்க்கெட்டில் கேண்டில் சொல்கிறத மட்டும் பார்த்து நீங்கள் ட்ரேட் பண்ணுங்கள். அப்போ உங்களால் சக்ஸஸ் ரேட் வந்து அதிகமாக இருக்கும். சரி, ஓகே, இன்னைக்கு நம்ம ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணிட்டு நிஃப்டி அண்ட் நிஃப்டியில் ஜஸ்ட் நான் ஸ்பாட்டில் காமிச்சிடுறேன். இது வந்து என்னன்னா நான் இப்போ ரெண்டுமே மிங்கிள் பண்ணியிருக்கேன், spot and as well as பார்த்தீங்கன்னா ப்ரீமியம். ஸோ இப்போ ஸ்பாட்டில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா previous day high and previous day லோவில் வந்து ஒரு high zone and low zone mark பண்ணியிருக்கேன். அண்ட் ஒரு கோல்டன் ஜோனும் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ ஃபெப்ரி ரிட்ரேஸ்மெண்ட் அப்ளை பண்ணி ஒரு கோல்டன் ஜோனும் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து எதுக்காக அப்படின்னா இன்னைக்கு நம்ம ட்ரேட் பண்ணோம்னா முத நாள் இருக்கிற எடுக்கிற ஒரு ப்ரிகாஷன். ஸோ பிஃபோராகவே நம்ம வந்து ஓகே மார்க்கெட் ஃபார் எக்ஸாம்பிள் இன்னைக்கு நான் பழைய வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஹைக்கும் அண்ட் கோல்டன் ஜோனுக்கு இடையில ஓப்பன் ஆச்சுன்னா ஏதாவது பக்கம் பிரேக் ஆகுதா இல்லை அதை தொட்டுட்டு நமக்கு என்ன மாதிரி கேண்டில் ஆகி மேலே வருதா அப்படின்றத பார்த்து தான் நம்ம ட்ரேட் பண்ணுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு என்ட்ரி எடுக்கணும் அப்படின்னு வச்சுக்கோங்க. மார்க்கெட் இன்னைக்கு வந்து எங்கே ஓப்பன் ஆச்சு, மார்க்கெட் வந்து இங்கே ஓப்பன் ஆனது வந்து ஓகே நைன் ஃபிஃப்டீன் மார்க்கெட் இங்கே ஓப்பன் ஆயிடுச்சுங்க. ஸோ நமக்கு எந்த ஒரு கன்ஃபர்மேஷனில் நம்ம என்ட்ரி எடுக்க போகிறதும் இல்லை. ஸோ நம்ம என்ட்ரி எப்போ எடுக்கலாம் அப்படின்னா மார்க்கெட் வந்து இங்கேருந்து மேலே போயிட்டு ஒரு க்ளோசிங் கொடுத்துட்டான், திருப்பி இந்த ரீடெஸ்ட் பண்ணணும். இந்த கோடை தொட்டுட்டு மார்க்கெட் வந்து நமக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்தா நம்ம என்ட்ரி எடுத்து டார்கெட் முடிப்போம். ஸோ அதே மாதிரி கீழே வருது. இஎம்ஐஸ்க்கு வந்து இப்போ இது பார்த்தீங்கன்னா இஎம்ஐ வந்து ரெண்டுமே மிங்கிள் ஆகிட்டு போயிட்டே இருக்கு. ஸோ இந்த இடத்துல எந்த ட்ரேடிங் இல்லைங்க. ஸோ நமக்கு இந்த மாதிரி கிராஸ் ஓவர் கொடுக்கணும். கிராஸ் ஓவர் கொடுக்குற போது ஒரு தேர்ட்டி டிகிரி கேப் இருந்துச்சுன்னா இப்போ மார்க்கெட் கீழே வருது, அகைன் ரீடெஸ்ட் ரீடெஸ்ட் பண்ணுது, இந்த மாதிரி ஒரு இன்வெர்டட் ஹேமர் ஃபார்ம் பண்ணுது. ஸோ நம்ம இந்த லோவில் ஒரு மார்க் பண்ணிட்டு நம்ம என்ட்ரி எடுத்தோம்னு வச்சுங்களேன், டார்கெட் இது வரைக்கும் செட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இங்கிருந்து வர்றது, இங்கேருந்து நமக்கு எந்த ஒரு கன்ஃபர்மேஷனில் we can wait for it. So இங்கே பார்க்குற போது நமக்கு கன்ஃபர்மேஷன் இருக்குது, நம்ம வெயிட் பண்ணி இங்கேருந்து நம்ம என்ட்ரி எடுத்துட்டு இங்கே இந்த இங்கே எடுத்துட்டு அப்படின்னா எயிட் தேர்ட்டி ஃபோர்லேருந்து we can capture till eight hundred, ஒரு முப்பது பாயிண்ட் வந்து நம்ம கேப்சர் பண்ண முடியும். அதே மாதிரி இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகுது. ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா கிளியராக என்ட்ரி தான் என்ட்ரி தான் பட் ஏன்னா இது வந்து உங்களுக்கு ஹேமர் வச்சுருக்கான் அண்ட் நெக் லெவலில் பிரேக் அவுட் கொடுத்து மேலே போகிறான். ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கேருந்து என்ட்ரி எடுத்து இது வரைக்கும் முடிச்சிருக்கலாம். அண்டு இதுக்கு மேலே இதுதான் இந்த பிரேக் அவுட் கொடுக்குறான், மறுபடியும் ஒரு ரெட் கேண்டில் ரீடெஸ்ட் கொடுக்குறான். ரீடெஸ்ட் கொடுத்தாலும் நீங்கள் ஹைக்கு வெயிட் பண்ணுங்கள், இந்த ஹை பிரேக் ஆகுதான்னு வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ட்ரி எடுக்கலாம். ஸோ மறுபடியும் இந்த கிராஸ் ஓவரில் நீங்கள் பிஃபோராகவே நீங்கள் செட் பண்ணிட்டு கூட நீங்கள் ட்ரேட் எடுக்கலாங்க. அடுத்து இதை வந்து கிராஸ் பண்ணுறான்னா ஸ்ட்ராங்காக தான் மேலே போவான். இதுதான் கான்செப்ட். சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் இங்கே என்ட்ரி எடுத்திருந்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி ஃபோரில் என்ட்ரி எடுத்தீங்கன்னா we can choose like இந்த ஹை வரைக்கும் போகும். ஸோ இது வந்து ஏன்னா இது வந்து இந்த இடத்துல தான் ஃபால் கண்டினியூ ஆகிருக்கு. ஸோ that இந்த இடத்துல வந்து நம்ம டார்கெட்டாக செட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கன்ஃபர்மேஷன் நீங்கள் பார்த்துங்க. மறுபடியும் கீழே வந்தால் மறுபடியும் பிரேக் அவுட் கொடுக்குறான், மேலே சஸ்டெயின் ஆனால் திருப்பி ரீடெஸ்ட் பண்ணுறானான்னு பார்க்கணும். ரீடெஸ்ட் இங்கே இருக்குங்க, ரீடெஸ்ட் ஆயிருக்கு, மேலே ஒரு கோடு போட்டுங்க. Two two sixty sorry twenty two six eight sixty ஃபைவ்க்கு மேலே நீங்கள் என்ட்ரி எடுங்க. டார்கெட் அகைன் இந்த ஹை வரைக்கும் நீங்கள் புக் பண்ணலாம். ஸோ அகைன் வந்து இங்கே ஃபாலோ ஆயிடுச்சு. உங்களுக்கு கிளியர் இன்வெர்டட் ஹேமர், இதோடைய லோ வெயிட் பண்ணுங்கள், இதோடைய லோவில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா கிளியராக தெரியும். நீங்கள் ஒரு கோடு போட்டாலே உங்களுக்கு கிளியர் பிக்சர் வந்துடும் எப்படி நம்ம ட்ரேட் பண்ணுறது. ஸோ இந்த ஜோனுக்கு கீழே க்ளோசிங் கொடுத்துட்டா மறுபடியும் ரீடெஸ்ட் பண்ணுறான். ஸோ ரீடெஸ்ட் பண்ணிட்டான்னா நீங்கள் அதை லோ உடையிறதுக்கு வெயிட் பண்ணுங்கள். இந்த லோ உடஞ்சிதுன்னா என்ட்ரி எடுங்க. Okay, one twenty two eight செவன்ட்டியில் நீங்கள் வந்து புட் சைட் என்ட்ரி எடுத்திருந்தீங்கன்னா your target will be அங்கே ஒரு டுவெண்ட்டி எயிட் பாயிண்ட்ஸ். ஸோ அதே மாதிரி இங்கேருந்து மேலே போகிறான், மேலே போயிட்டு இன்வெர்டட் ஹேமர் போடுறான், மறுபடியும் ரிவர்சல் போகிறான். நீங்கள் வந்து இங்கே நீங்கள் வெயிட் பண்ணுங்க. இந்த கோடு, இந்த எந்த கோடு வந்து நமக்கு ரிவர்சல் காமிச்சதோ அந்த கோடு ஹைக்கு நீங்கள் வந்து செட் பண்ணிங்க, செட் பண்ணிக்கிங்க. இங்கேருந்து உங்களுக்கு you can choose, you can select, உங்களுக்கு வந்து உங்கள் டார்கெட் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து இன்ட்ராடேல ப்ளே பண்ணணும். சரிங்களா? இப்போது இதே கான்செப்டை நம்ம ப்ரீமியத்தில் நம்ம அப்ளை பண்ணியிருந்த ப்ரீமியத்தில் எப்படி எடுக்கிறதுன்றது நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன்.
நான் இதுவும் த்ரீ மினிட்ஸில் தான் வச்சுருக்கேன். ஸோ த்ரீ மினிட்ஸில் வந்து மல்டி ட்ரேட்ஸ் பண்ணாமல், சின்ன சின்ன ப்ராஃபிட் புக் பண்ணிட்டு வராமல் கொஞ்சம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் பாயிண்ட்ஸ் வந்து அஷ்யூராக கேரண்டீடாக எடுக்கணும் அப்படின்ற ஒரு கேன்சி கான்செப்டில் தான் த்ரீ மினிட்ஸ்க்கு நான் மாற்றிருக்கேன். அது எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நீங்கள் பார்த்துங்க. ஓகே, ஸோ பத்து மணி அளவில் நான் இப்போ எப்போவுமே வந்து பத்து மணி அளவில் தான் மார்க்கெட்டை அப்ரோச் பண்ணுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ மார்க்கெட் இங்கே ஃபால் ஆச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா டபிள்யூ ஓ பேட்டர்ன் உங்களுக்கு தெரியும். ஸோ டபிள்யூ பேட்டர்ன் இங்கேருந்து கீழே வந்தவன் மறுபடியும் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கீழே வந்தவன் மறுபடியும் மேலே போய் மறுபடியும் கீழே வந்துட்டு மறுபடியும் இந்த நெக் லைன் உடைக்கிறான். ஓகே, ஸோ இங்கேருந்து வந்து இங்கேருந்து மேலே போய் மறுபடியும் ரேட்டஸ்ட் கீழே வந்து சப்போர்ட் எடுத்துட்டு மறுபடியும் போய் மேலே போய் க்ளோசிங் கொடுக்குறான். நம்மளுடைய என்ட்ரி எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சேம் வேங்க. ஸோ இப்போ வந்து இங்கே வந்து மேலே க்ளோசிங் கொடுத்துட்டான், மறுபடியும் இந்த ரெட் கேண்டில் வச்சுட்டு மறுபடியும் இந்த க்ரீன் போகிறான் பாருங்க. நீங்கள் ப்ரிப்பேர்ட் ஆகிடுங்க, அவ்வளோதான், ப்ரிப்பேர்ட் ஆகிடுங்க. You can choose entry from here. இந்த கேண்டிலோடைய ஹையில் என்ட்ரி எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து இதுதாங்க. So entry will be entry இங்கே வந்து நீங்கள் இங்கே டூ டூ not டூவில் எடுத்தீங்கன்னா உங்கள் டார்கெட் வந்து டூ டுவெண்ட்டி டூ, சரிங்களா? ஸோ இருபது பாயிண்ட். ஸோ இனிமேல் இப்படி தான் நம்ம ட்ரேட் பண்ண போகிறோம். நேற்றுக்கும் அண்ட் இன்றைக்கும் வந்து லைவ் செஷன் நடந்தது, அதில் ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ஸோ யாருமே லாஸில் இல்லை, என்ட்ரி எடுத்தவங்க மட்டும் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இதே கான்செப்டில் இனிமேல் நம்ம ட்ரேட் பண்ணி எல்லா நாளும் நம்ம வந்து க்ரீனில் முடிக்க பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி எங்களுடன் சேர்ந்து நீங்களும் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா எங்களுடைய குரூப்பில் ஜாயின் பண்ணுங்கள், டெலிகிராமில் ஜாயின் பண்ணுங்கள். Pro Scalper Tamil channel இருக்குது and Pro Scalper Tamil discussion குரூப்பும் சாட் குரூப்பும் இருக்குது. ஸோ அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம இணைந்து ட்ரேட் பண்ணுவோம். இதுவரை மார்க்கெட் நம்மக்கிட்டேருந்து எடுத்தது போதும், இனிமேல் மார்க்கெட்லேருந்து நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்றத அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணால் உங்களுக்கு கிளியராக தெரியும். ப்ளீஸ் ஜாயின் பண்ணுங்கள், இணைவோம், வெற்றி காண்போம், சரிங்களா? ஸோ இங்கே கன்ஃபர்மேஷன் அகைன் இங்கே முடிஞ்சது, நீங்கள் என்ட்ரி எடுத்தீங்க. You can wait for a confirmation. So இங்கே வருது, இங்கே ஹேமர் ஃபார்ம் பண்ணால் கீழே வந்துட்டான். ஹேமர் ஃபார்ம் வந்துருச்சு, நம்ம என்ட்ரி எடுத்துக்கிட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். ஸ்டாப் லாஸ் இங்கே வச்சுட்டு நமக்கு இங்கே கன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதே டைமில் ஓ லெவன் சாரி இது time okay ten twenty five ten twenty ஃபைவ்ல டென் டுவெண்ட்டி ஃபைவ்ல நமக்கு இங்கே எந்த கன்ஃபர்மேஷனும் இல்லைங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்க இதே டென் டுவெண்ட்டி ஃபைவ்ல நமக்கு எந்த ஒரு கன்ஃபர்மேஷனில் நமக்கு இங்கே என்ட்ரி இல்லை. ஸோ நம்மளுடைய என்ட்ரி எங்கே வருதுன்னா இந்த என்ட்ரி அப்படின்னா A ten nine ten fifty seven ten fifty செவனில் என்ன மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு. ஓகே, டென் ஃபிஃப்டி செவனில் நம்ம லைனுக்கு கீழே போகிறோம். அகைன் லைன் மே மேலே வந்து என்கல்ஃப் பண்ணி க்ளோசிங் கொடுத்துருக்கான். ஸோ ஒன்றுமே இல்லை. டூ டூ டுவெல்லுக்கு நம்ம என்ட்ரி எடுப்போம். அண்ட் ஸ்டாப் லாஸ் வந்து one ninety six. So கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினாலு பாயிண்ட் ஸ்டாப் லாஸ் வருதுங்க. நம்ம இங்கே என்ட்ரி எடுத்து we can first டார்கெட்டாக நான் இதுதான் பார்ப்பேன், two twenty eight and second target. ஏன்னா இங்கே தான் வந்து மார்க்கெட் கீழே விழுந்ததுனால அதுதான் நமக்கு வந்து எது சப்போர்ட்டாக இருந்ததோ அதுதான் இப்போ ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ அதை ரெசிஸ்டன்ஸாக ப்ரீச் பண்ணி மேலே க்ளோசிங் கொடுத்துச்சுன்னா we can choose for higher level. So next target இங்கே பார்த்துடலாம். சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் கிளியராக பார்த்துக்கலாங்க. ஸோ இங்கேருந்து ஃபால், இங்கேருந்து ரிகவரி மேலே, அதே மாதிரி ஃபுல் டே இங்கேருந்து கீழே வந்துருச்சு. கீழே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கே நம்ம இந்த இடத்துல என்ட்ரி எடுப்போம் அப்படின்னா, ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் தான். இந்த ஒரு இந்த ஒரு ட்ரேடும் பார்த்துடலாம். ஸோ உங்களுக்கு twelve thirty six twelve thirty six இங்கே என்ன ஆயிருக்குன்னு பார்ப்போம். டுவெல் தேர்ட்டி சிக்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ரிவர்சல். ஸோ நம்ம வந்து என்னென்னா இப்போது இந்த இடத்துல மேலே க்ளோசிங் வச்சா மறுபடியும் ரெட் கேண்டில் கீழே வச்சிட்டான். ஸோ நமக்கு என்ன தோணும்னா மார்க்கெட் கீழே போக போகுது. அதெல்லாம் கிடையாதுங்க. இங்கே க்ளோசிங் வச்சவன் மறுபடியும் அவன் ஜெயிச்சு மேலே வரணும். வரானா அப்போ நம்ம என்ட்ரி எடுப்போம். அப்போ என்ன பண்ணுவோம்னா இந்த கேண்டிலோட ஹைக்காக வெயிட் பண்ணலாம். ஸோ ஒன்ஸ் அந்த one eighty five one eighty five வந்துச்சுன்னா we can go for an entry. So entry set பண்ணுங்க, டார்கெட் அது கீழேயே செட் பண்ணுங்க. அந்த கேண்டில் டென் பாயிண்ட்ஸ் ஸ்டாப் லாஸில் we can achieve target. இதுதான் டார்கெட். இதை ப்ரீச் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. இங்கே ப்ரீச் ஆனாலே இதை தாண்டி இது வரைக்கும் போயே ஆகணும். சரிங்களா? இதெல்லாமே அந்த ஸ்ட்ராட்டஜியில் வந்துடும். ஸோ ஜாயின் பண்ணுங்க. ஸோ லேர்ன் பண்ணலாம், ரொம்ப கூட்டாக எல்லாருமே இணைந்து ட்ரேட் செய்யலாம். சரிங்களா? ஸோ இதுதான் என்னுடைய இன்னைக்கு வீடியோ. ஸோ அவ்வளோதாங்க. நான் மிச்சம் நாளைக்கு இது நாளைக்கு ஒரு புதுமையான வீடியோ தான் வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் வீரவேல்.